أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அனஸ் பின் மாலிக் அவர்கள் அறிவிக்கிறாங்க, அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறாங்க. அவருக்கு அதிகப்படியான பேரிச்சம்பழ தோட்டங்கள்லாம் இருக்குது, நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலுக்கு எதிர்த்தாப்புல தான் அவருடைய தோட்டம் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹுடைய தோட்டத்துல தான் தண்ணி குடிப்பாங்க. அப்படி ஒரு சிறப்பான ஒரு தோட்டம். அப்ப திருமறை குரான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருளப்பட்ட திருமறை குரானை சகாபாக்கள் காதுல கேட்டாங்கன்னா சம்மிகனா வத்தாகனா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம்னு சொல்லி கட்டுப்பட்டுருவாங்க. இந்த அடிப்படையில திருமறை குரான் மூணுல தொண்ணூத்தி ரெண்டாவது வசனத்தை அல்லாஹ் அருள்றான். என்ன அருள்றான்னா, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் விரும்புகின்றவற்றிலிருந்து தானம் தர்மம் செய்யாதவரை நீங்கள் நன்மை அடைய மாட்டீங்க. நீங்க என்ன விரும்புறீங்க என்று அல்லாஹ்வுக்கு தெரியும் சொல்லி அந்த செய்தி வருது. நீங்க விரும்புகிறவற்றிலிருந்து என்ன, எனக்கு விருப்பமான பொருள், உங்களுக்கு விருப்பமான பொருளை தானம் தர்மம் செய்யாதவரை நீங்க நன்மை அடைய மாட்டீங்கன்னு சொல்லி அந்த செய்தி வந்த உடனே இதை பார்த்த அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு வருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த செய்தி அல்லாஹ்ட வந்திருக்குது, எனக்கு ரொம்ப விருப்பமான தோட்டம் பைருஹா என்று சொல்லக்கூடிய தோட்டம், இந்த தோட்டத்தை நீங்கள் விரும்பியவாறு தானம் தர்மம் செய்து கொள்ளுங்கள், இது அல்லாஹ்வுக்கு ஏற்புடையதா இருக்கட்டும், எனக்கு மறுமையில ஒரு சேமிப்பாக இருக்கட்டும் சொல்லி அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆஹா, இது நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய பொருளாச்சே என்று சொல்லி இருமுறை சொல்றாங்க. ஆஹா, இது நல்ல வருமானம் தரக்கூடிய தோட்டமாச்சே என்று சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் சொல்லிட்டான், இதை தானம் தர்மம் செஞ்சிருங்க என்று சொல்லி அந்த பொறுப்பு ஒப்படைக்கையில அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உங்களுடைய உறவினர் இருப்பாங்களே அபூதர்தா, அவர்களுக்கு நீங்க கொடுத்துருங்க. எங்க சொல்ற ஆள்கிட்ட சொல்றாங்க, உறவினர் கொடுக்க சொல்றாங்க. அப்ப அபூதர்தா அதை என்ன செய்யறாங்கன்னா ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. அவருடைய சொந்தத்தில் இருக்கக்கூடிய சச்சா பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க, ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்குறாங்க. அப்ப இந்த வசனத்து மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு என்ன பொருள் விருப்பமோ, நம்ம எதை விரும்புகிறோமோ அதை தானம் தர்மம் செய்யாத வரை நன்மை நன்மை அடைய மாட்டோம். இந்த செய்தியை தான் நமக்கு வந்திருக்கு. ஆக அன்புக்குனிய சகோதர சகோதரர்களே, ஒரு வசனம் சொல்லப்பட்டா அதை வந்து உடனே செயல்பட்டுடணும், உடனே செஞ்சிடணும். இப்ப நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம். என்ன பிளான் பண்ணியிருப்போம்? இவர் கஷ்டப்படுறாரு, இவருக்கு வந்து இந்த உதவி செய்யுமோ அப்படின்ட்டு நம்ம மனசுக்கு நினைச்சிருப்போம். மனசுல நினைச்ச உடனே அதை நிறைவேற்றிடணும். கொஞ்சம் தாமதமானா நீங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தொகை இருக்கிற இந்த தொகையை சைத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைச்சிருவான். ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்போம்னு பிளான் பண்ணிருப்பீங்க நீங்க. கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நாலாயிரம், அப்புறம் மூணாயிரம், அப்புறம் ரெண்டாயிரம், இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சைத்தால சபலத்தை ஏற்படுத்திடுவான். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இந்த நன்மைகளை பெற்று இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி கொண்டு கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.